இது வேற அந்த பட்ச சனியா ஊக்கு இருக்குதா? அருணா ஏரியா இல்லையா? ஏய் தம்பி,
அண்ணே என்னண்ணா செருப்பு கையில தூக்கிட்டு வர?
இது வேற அந்து போச்சுடா. டேய் ஊக்கு இருந்தா குடுறா.
ஊக்கா என்ன செப்பலா இந்த பசங்க தூக்கி போடனா புதுசா வாங்கிக்கலாம்.
ஆமாடா தூக்கி போடலாம்ல, காசு இருந்தா வாங்கலாம். சரி நீங்க என்ன பண்றீங்க?
தீபாவளி ஷாப்பிங்கை பத்தி பேசிட்டு இருக்கோம். மச்சான் நான் ஒரு ரீல் ஒண்ணு பார்த்தேன்டா, கலெக்ஷன்லாம் பயங்கரமா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. நம்ம போறோம், எனக்கு ஒரு பத்து சட்டை பத்து பேண்ட், உனக்கும் அதே மாதிரி எடுக்கிறோம். காலைல ஒண்ணு நைட்டு ஒண்ணு ஏரியால போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்குறோம்.
மச்சான் அதே மாதிரி மேடவாக்கத்துல ஒரு பட்டாசு கடையை பார்த்தேன். என்ன பண்றோம், அங்க போயிட்டு ஒரு பத்தாயிரம் வாழை ரெண்டு வாங்குறோம். இந்த முக்குல இருந்து அந்த முக்கு வரைக்கும் வைக்கிறோம். தெருவையே அலற விடுறோம். அப்புறம் நூத்தி இருபது ஷார்ட்ஸ் நாலு வாங்குறோம். ஒரு மணி நேரத்துக்கு மாறி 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 நம்ம வெடி மட்டுமே சவுண்ட் கேட்கணும். அடுத்த தீபாவளி வரைக்கும் குமார் தினேஷ் வெடிச்சதுதான் வெடின்னு ஊரே பேசணும். ஓகேவா? இருபது முப்பதாயிரத்துக்காவது அள்ளிட்டு வரோம் மச்சான்.
இருபது ரூபாய்க்கு வெடி, பத்து பஞ்சாயத்து ட்ரெஸ்ஸா வெயிட்டா வாங்கணுங்களே. இவனுங்க கூட போயிட்டு நம்ம ஆள்றது விட்டுறாதடா பாண்டி, நல்ல ஆஃபர். இது வேற
என்னண்ணா செருப்பு தூக்கி போட்ட?
அது கிடையாதுடா. நீ தான் ட்ரெஸ் எடுக்க போறீங்களா? அப்படியே உங்க கூட நானும் வேண்டாம், எனக்கு சட்டை பண்ணலாம் எடுத்து ஊத்துற மாட்டீங்களா? அப்படியே அண்ணனுக்கு ஒரு செருப்பை தூத்துருங்கடா.
டேய் பாவம்டா, நம்ம அண்ணன் தானே, யாராருக்கும் வாங்கி தரான். அண்ணனுக்கு வாங்கி கொடுத்தா என்னண்ணா? வாண்ணா நீ
ஆ காலில இருந்து ஒரே தலைவலி ஏறிடா தம்பி. போற வேலை நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு டீ அடிச்சுட்டு போறோம். டீ சாப்பிட்டு போலாமா?
டீ வாங்கி தரியாண்ணா?
நானா? டேய் நீங்க வாங்கி தரலையாடா?
என்னது?
நாங்களா
அண்ணா காசு இல்லைண்ணா, காசு காசு இல்லை.
இது என்ன இது? காசு இல்லையா? ஏண்டா பத்து பதினஞ்சாயிரம் ட்ரெஸ்ஸு, இருபது பதினாயிரம் வெடி, நீங்க காசு இல்லைன்றீங்க.
அண்ணே கம்பெனில தீபாவளி போனஸ் வரும்ல, அதுக்கு தானே இந்த பிளானிங்லாம்.
இன்னும் தீபாவளி போனஸ் வரலையாடா?
இது வரைக்கும் வந்தது இல்ல, இந்த வருஷம் வரும் நம்புறோம். ஒரு நிமிஷம் மெசேஜ் வருது. கண்டிப்பா தீபாவளி போனஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னதுடா?
அடச்சி இந்த கர்மம் வேற. ரீசார்ஜ் முடியுதாண்டா?
ஐயோ
அண்ணா ஒரு நூத்தம்பது ரூபா இருக்குமா?
அண்ணே, அப்படியே எனக்கும் ஒரு நூறு ரூபா வண்டிக்கு பெட்ரோலுக்கு.
ரீசார்ஜுக்கு நூற்றம்பது, உனக்கு பெட்ரோலுக்கு நூறு.
ஆமாண்ணா, ஒன்லி டூ ஃபிஃப்டி.
அட பாவிகளா, ரீசார்ஜுக்கும் பெட்ரோலுக்குமே காசு இல்லை. உங்களை நம்பி ட்ரெஸ்ஸு செருப்பு என்னென்னமோ பிளான் பண்ணி என் செருப்பார தூக்கி போட்டுனாடா. ஏன் செருப்பை நாய்க்கு வந்துடா. சை.